செம்மணியில் கண்டறியப்படும் மனித எச்சங்கள் 1995 தொடக்கம் 1996களில் யாழ்ப்பாணத்தில் குடும்பம் குடும்பமாக காணாமல் போனோரின் மனித எச்சங்களாக இருக்கக்கூடுமோ என்ற சந்தேகம் எழுவதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் MA Sumanthiran தெரிவித்தார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இதே நேரம் செம்மணியில் மனித புதைக்குழியில் கண்டறியப்பட்ட நீல நிறப்பை யுனிசெஃப் அமைப்பினால் வழங்கப்பட்டது எனவும் அவர் குறிப்பிட்டார். செம்மணி சிந்துபாத்தியில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் ஐந்தாவது நாளாக நேற்று திங்கட்கிழமை முன்னெடுக்கப்பட்டன. அதன்படி செம்மணி மனித புதைக்குழியில் நேற்று மாலை வரையான காலப்பகுதியில் 35 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் கண்டறியப்பட்டுள்ளன. அத்தோடு இதுவரை காலமும் புதைக்குழியில் இருந்து வேறு பொருட்கள் எவையும் மீட்கப்படாத நிலையில் நேற்று முன்தினம் நீல நிறப்பை ஒன்றும் துணித்துண்டு ஒன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இவ்வாறானதொரு பின்னணியில் இது பற்றி கருத்துரைத்த சுமந்திரன்,
செம்மணி மனித புதைக்குழியில் நேற்று முன்தினம் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வின் போது சிறிய பிள்ளை ஒன்றின் எலும்புக்கூடும் அதன் அருகில் யுனிசெஃப் அமைப்பினால் வழங்கப்பட்ட புத்தகப்பை ஒன்றும் அடையாளம் காணப்பட்டிருந்தது. அங்கு கண்டறியப்பட்ட நீல நிறப்பை யுனிசெஃப் அமைப்பினால் வழங்கப்பட்டது என சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இன்னமும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை. இருந்த போதிலும் அக்கால பகுதியில் வாழ்ந்த அனைவருக்கும் அந்த நீல நிறப்பை யுனிசெஃப் அமைப்பினால் எப்போது எதற்காக வழங்கப்பட்டது என்று நன்றாக தெரியும். 1995 தொடக்கம் 1996ஆம் ஆண்டு கால பகுதியில் யாழ்ப்பாணத்தில் பலர் காணாமல் போயினர். தற்போது செம்மணியில் கண்டறியப்படும் எலும்பு கூடுகளை பார்க்கையில் அவை அக்கால பகுதியில் குடும்பம் குடும்பமாக காணாமல் போனவர்களின் எலும்பு கூடுகளாக இருக்கக்கூடுமோ என்ற அச்சம் மேலிடுகிறது. அக்கால பகுதியில் காணாமல் போன குடும்பங்கள் மற்றும் தற்போது கண்டறியப்பட்டிருக்கும் மனித எச்சங்கள் தொடர்பில் முறையான பரந்துபட்ட விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். அதே போன்று மக்கள் பிரதிநிதிகள் என்ற ரீதியில் இம்மனித புதைக்குழிகள் தொடர்பான விசாரணைகளுக்கு அவசியமான நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்குமாறு தாம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை உள்ளிட்ட சர்வதேச கட்டமைப்புகளிடம் கோரியிருந்தோம். இவ்விடயம் தொடர்பில் உண்மை கண்டறியப்படுவதை முன்னிறுத்தி தாம் தொடர்ந்து அழுத்தம் பிரயோகிப்போம் என்றும் உறுதியாக கூறினார்.